Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, முதல் மனைவி. குழந்தைங்க சின்னதாக இருக்கும்போதே பிரிஞ்ச தம்பதிகள். ஆனால் இப்போது கணவர்கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது. ஆனால் இந்த மனைவி அங்கே போவாங்களா இல்லையா? மகள் வந்து போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்கிறாங்க. ஆனால் இந்த மனைவி என்ன முடிவெடுத்தாங்க கேட்கலாமா? முதல் மனைவி கல்லூரியிலிருந்து திரும்பி வருவதற்குள் மழை பலமாகி கடைசி பர்லாங்கில் ராஜலட்சுமி நனைந்து விட்டாள். போதாக்குறைக்கு பஸ் ஒன்று உற்சாகமாக சகதியையும் சேற்று நீரையும் அவள் மேற் வாரி இறைத்துவிட வீட்டு வாசலை அடையும் போது கோபம் மூக்கு நுனியில் துவங்கியிருந்தது. பால்காரன் வரவில்லை. மேனகா சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். பூட்டின வீட்டுக்குள் டெலிஃபோன் பிடிவாதமாக ஒலித்து கொண்டிருந்தது. கோபம் இப்போது அவள் பார்வையை மறைத்தது. கைகளை இறுக்க அழுத்தி கொண்டதால் ரத்தம் செத்து மணிக்கட்டு வெளுப்பாகி இருந்தது. ராஜலட்சுமி, கோபத்தை குறை, கோபத்தை குறைத்தால்தான் பிளட் பிரஷர் விலகும். பால் வராவிட்டால் என்ன? மேனகா கொஞ்சம் லேட் பண்ணால் என்ன? டெலிஃபோன் ஒலித்தால் என்ன? மேனகா சற்றே பயத்துடன் சைக்கிளிலிருந்து இறங்கினாள். அவள் பேண்ட்டும் பட்டனில் அலட்சியமாக இருந்த சட்டையும் ராஜலட்சுமியின் கோபத்தை இன்னும் அதிகரித்தன. எப்பமா வந்த? ஃபோன் அடிக்கிறது, கதவை தர என அதட்டினாள். மேனகா, ஈஸி மம்மி. சரி போடி, கதவை தர முதல்ல, அப்புறம் பெரியவாளுக்கு உபதேசம் பண்ணு. லுக் அட் this, நான் என்ன உபதேசம் பண்ணேன்? கதவை திறந்து ஃபோனை நோக்கி ஓடி அதை எடுப்பதற்கு முன் ஃபோன் அடிப்பது நின்று போனது. ச்ச என்று சோபாவில் விழுந்தாள். ரிலாக்ஸ் மம்மி, முதல்ல ஈரப்புடவைய மாத்தலாமா என்றாள். அத்தனை கோபத்திலும் மேனகாவின் அழகான ஜடையின் கருநாகம் போன்ற வளர்த்தி பயமுறுத்தியது. கல்யாணம் பண்ண வேண்டும், நல்ல கணவனாக பார்த்து, என் கணவனை போல் இல்லாமல். ஃபோன் மறுபடி ஒலிக்க மேனு எடுத்தாள். ராங் நம்பர் என்றாள். எதிர் ஃபோன் மறுபடியும் ஏதோ கேட்க மேனகா, ஆமாம் நம்பர் கரெக்டு தான், உங்களுக்கு யார் வேணும்? மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்னு. யாரும் இல்லை இங்கே, இரு என்று அவளிடம் இருந்து ராஜலட்சுமி ஃபோனை பிடுங்கிக் கொள்ள, யாருமா மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்? ராஜலட்சுமி ஃபோனை எடுக்கும்போது அவள் கரம் நடுங்கியது. ராமச்சந்திரன்கிறது உங்க அப்பா பேரு. ஹலோ, யாரு? மிஸ்ஸஸ் ஏவி ராமச்சந்திரன் வீடுங்களா அது? நம்பர் கொடுத்தாங்க என்று கேட்டது நடுத்தர வயது பெண் குரல். ஆமாம், நீங்க யாரு? நான் எம்ஆர் ஹாஸ்பிட்டல்லேருந்து மேட்ரன் பேசுகிறேன். என்ன விஷயம்? உங்கள் ஹஸ்பண்ட் இங்கே அட்மிட் ஆகி போன ஒரு வாரமாக நினைவு இல்லாமல் படுத்திருக்காரு. அட்மிஷன் ரிஜிஸ்டரில் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் இருக்குது. சார்ஜஸ் யாரும் ஏதும் கட்டலை, அதுக்குத்தான். அவருக்கு என்ன? அவருக்கு திராம்பாசிஸ், நினைவில்லாமல் கிடக்கிறாரு. கேட் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு எழுதியிருக்காரு டாக்டர். ஆனால் யாரும் பணம் கொடுக்காததுனால. ராஜலட்சுமியையே மேனகா உற்று பார்த்து கொண்டிருக்க, அட்ரஸ் சொல்லுங்க. எம்ஆர் ஆஸ்பத்திரி தெரியாதா? பூந்தமல்லி ஹைட்ரோடில் ஈகா தேட்டர் தாண்டின உடனே திரும்பினீங்கன்னா ரூம் நம்பர் சொல்லுங்க, 14ல் படுத்திருக்காரு, வரீங்களா?
கேஷா கொண்டு வந்தா நல்லது. எத்தனை கொடுக்க வேண்டியிருக்கும்? 1700 சொச்சம் பாக்கி. சரி வரேன் என்றாள் ராஜலட்சுமி. யாருமா? உங்க அப்பாடி. என்னவாம்? ஆஸ்பத்திரியில பேச்சு மூச்சு இல்லாம படுத்திருக்காராம். அதனால பணம் பாக்கி இருக்காம். டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு. என்னம்மா பேசுற? அவன் யாரு? அவனை போய் நீ ஏன் பார்க்கறது? அவன்லாம் பேசாதம்மா. என்ன இருந்தாலும் உங்க அப்பா அவர். No mummy no. அந்த ஆள் உன்னை விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? அப்போது மேனு 3 வயது குழந்தை. அவன் மூஞ்சி கூட தெரியாதுமா. உன்னை தனியா விட்டுட்டு யாரவ? அவ பேர் என்னவோ சொன்னியே, யாரவ? புனிதவல்லி. ராஜலட்சுமி ஈரப்புடவையை மாற்றிக்கொண்டு தலையை அவசரமாக வாரிக்கொண்டு பர்சில் இருக்கும் பணத்தை எண்ணி செக் புத்தகத்தை எடுத்துக்கொண்டாள். என்னம்மா, நான் சொல்ல சொல்ல காது கேட்கலையா? என்ன அங்க போக போறியா? ஆமாம், நீயும் வர. நோ வே, இந்த ஜென்மத்தில் நடக்காது. மேனு, அப்புறம் விதண்டாவாதம் பண்ணலாம். இப்ப என் கூட வந்தே ஆகணும். நீ வேணும்னா பார்க்க வர வேண்டாம். மம்மி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? பவுடர் போட்டுக்கொண்டு நெற்றி பொட்டை விஸ்தாரம் பண்ணிக்கொண்டு, பாரு, உன் அப்பா இல்லை, என் கணவனும் இல்லைனாலும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு வச்சுக்கலாமே. மம்மி, you are unbelievable. பாரத நாரி. என்ன இப்படி ஒரு மதர் இண்டியா வேஷம்? 15 வருஷமா எட்டி பார்க்காத பண்ணாடைக்கு? அதுக்கு முன்னாடி 15 வருஷம் பழகி இருக்கேனே. இது பைத்தியக்காரத்தனம். நான் பரத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போறேன். எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். வரப்போறியா? நான் தனியாக போகணுமா? ஆட்டோவில் போகும்போது மழை விடாமல் அவள் கால் ஓரத்து புடவையை நனைத்தது. சின்ன பள்ளங்களிலெல்லாம் துள்ளி துள்ளி வந்த ஆட்டோ செல்ல மழை இரைச்சலின் இடையே மேனு புலம்பிக் கொண்டே வந்தாள். இந்த மாதிரியும் ஒரு ஆள், இந்த மாதிரியும் ஒரு மனைவி. பேசாம வா, முதல்ல அவரை போய் பார்க்கலாம் என்ன ஸ்திதின்னு. அந்த ஆள் போயாச்சு, காலி கிளாஸு. எதற்காக அவரை பார்க்கப் போகிறேன்? என்னை பாடுபடுத்தியதற்கு பகவான் கொடுத்த தண்டனையை கண்கூடமாக ஊர்ஜிதமாக பார்ப்பதற்கா? இல்லை, இன்னா செய்தாரை நாண வைப்பதற்காக. ஏன் தான் இப்படி படபடப்பாக 15 வருஷம் காணாத கணவனை நோக்கி செல்கிறேன்? இந்த லெட்டர் யார் எழுதியிருக்கா? படிச்சு பாத்தியா? கடைசியில் என்ன எழுதியிருக்கு? புனிதவல்லின்னு தானே? யார் இந்த புனிதவல்லி? யாரா இருந்தா உனக்கு என்ன? ஃப்ரெண்டா? இப்போதைக்கு அப்படித்தான். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க சான்ஸ் இருக்கு. இப்படி கூசாம நேரா ஆணி அடிச்சாப்ல தாலி கட்டின பொண்டாட்டிக்கிட்ட சொல்றியே பிராமணா, இது நியாயமா? நான் என்ன குறை வச்சேன் உங்களுக்கு? ஒரு குறையும் இல்லை ராஜி. பின்ன எதுக்கு இவ? அது வந்து ஒரு விதமான தேவையாயிடுத்து ராஜி. உனக்கு சொன்னா புரியாது. உனக்கு எந்த விதமான குறையும் இல்லம்மா.
உங்க அப்பாவுக்கு தந்தி கொடுத்து வரவழைங்கோ. வரவழைச்சா போச்சு. எனக்கு பயம் இல்லை. எனக்கு புகலிடம் இல்லை, தைரியம் இல்லை, படிப்பு இல்லை, சாமர்த்தியம் இல்லை, ஒரு வேலை பார்க்க தெம்பு இல்லைங்கிறதுல தானே இப்படி அலிசாட்டியமா? Be reasonable. இதனால எந்த விதத்துல நீ பாதிக்கப்படுற? உன்னண்ட குறை இருக்கும்னு கட்டாயமில்லை. பல பேர் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கா, தெரியுமோ இல்லையோ? பெருமாளே ஸ்ரீதேவி பூதேவின்னு. எனக்கு சந்தோஷம் கிடையாது இதுல. இப்போ யாரு கல்யாணம் பண்ண போறதா சொன்னா? ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன். அசடு போ, மூஞ்சி அலம்பிண்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வா. தயவு பண்ணி எனக்கு துரோகம் பண்ணிடாதீங்கோ. எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை. அண்ணா வீட்டில் எனக்கு வாழ்வு இல்லை. ஒண்டியா என்னால் ஏதும் யாரையும் எதிர்க்க முடியாது. ப்ளீஸ் என்னை கை விட்டுடாதீங்கோ. ச்ச, அப்படி நடக்காது. எழுந்திரு, காலை விடு முதல்ல. மேனகா ரிசப்ஷனில் இருப்பதாக சொன்னாள். எனக்கு யாரையும் பார்க்க வேண்டாம், சரியா அரை மணி நேரம்தான் காத்திருப்பேன் என்றாள். எங்கேயும் போயிடாத செல்லம், ப்ளீஸ். இன்னைக்கு மட்டும் அம்மாவுக்கு ஒத்தாசையா இருமா. அழாத போ. 14ஆம் எண் அறையை மெல்ல அடைந்தாள் ராஜலட்சுமி. வெண்மை சக்கர திரை லேசாக ஃபேன் காற்றில் அசைந்து கொண்டிருக்க ட்ரிப் கொடுத்து மார்பு வரை போர்த்தி அந்த ஆசாமி படுத்திருந்தான். வாயில் குழாய் சொருகியிருந்தது. அறையில் வேறு யாரும் இல்லை. ராஜலட்சுமி படுக்கையின் கால் மாட்டை அணுகினாள். கண்ணீர் இயல்பாக வடிந்தது. ராமச்சந்திரனின் முகத்தில் ஒரு வாரத்துக்கு உண்டான தாடி இருந்தது. ஊசிக்காக பொத்தல் பண்ண பல இடங்களில் கரு இரத்தமாக இருந்தது. வாய் திறந்திருந்தது. மூச்சு மட்டும் கேட்டுக்கொண்டிருக்க கண்கள் மூடியிருந்தன. இந்த முகமா, இந்த முகமா, இதுவா நான் பிரிந்த முகம்? நீ சிவப்பா நான் சிவப்பா சொல்லு. நீங்க தான், இதில் என்ன சந்தேகம்? சின்ன வயசில் கடுக்கன் போட்டுண்டு காது தொல்லை காதா போயிருக்கும், வைரகணம் தாங்காம. எங்க அப்பா பாபநாசம் மைனர் பேரு, 1000 வேலி நிலம் ஒழிச்சே காட்டினார். வந்துட்டீங்களா என்று குரல் கேட்க திரும்பினாள். ஒரு நர்ஸ் விரைவாக உள்ளே வந்தாள். அவள் கர்ப்பமாக இருந்தாள். இவர்தான், இவர்தான் அவங்க சம்சாரமா நீங்க? ஆமாமா. ராஜலட்சுமியா உங்க பேரு? நர்ஸ் ஷர்ட்டை எடுத்து கையை எடுத்து நாடி பிடித்து கை கடிகாரத்தை பார்த்து கொண்டு இருந்தாள். இப்போ இவருக்கு எப்படி இருக்கு? டாக்டர் சொல்லுவாரு. ஆமா, ஒரு வாரமா இந்த மாதிரி போட்டுண்டு போயிட்டீங்கன்னா எப்படிங்க யாருன்னு தெரியும்? கேட் ஸ்கேன் எடுக்கணும்னு நியூரோ என்எஸ் அனத்தராரு. இவருக்கு எப்படி இருக்கு? அதான் பார்க்குறீங்களே, பெட்ஷோர் வராம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதான். பேசுறாரா? மாற சொரிஞ்சா எப்பவாவது முழிச்சு பாப்பாரு. அந்த அம்மா யாரு முதல்ல வந்தாங்களே? பதில் சொல்லவில்லை. பேசாம டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருங்க. இங்கே ஒரு நாளைக்கு 250 ஆகுதுல்ல. ராமு சார் என்று வலுக்கட்டாயமாக ராமச்சந்திரனை ஆட்டினாள் நர்ஸ். திடுக்கிட்டு விழித்து கொண்டு பார்த்தான். நான் வந்திருக்கிறேன் என்றாள். தலையணை மாத்திரலாமா? கண்கள் கலங்கியிருந்தன. எலும்பாக இருந்த கையை பிடித்தாள். ராஜி வந்திருக்கிறேன் என்றாள். கண்கள் அவளை அடையாளம் தேடினனவா, கண்டு கொண்டனவா, கண்டு கொண்ட பின் துக்கப்பட்டனவா ஏதும் தெரியாமல் மறுபடி கண்மூடி கொண்டான்.
பேசுவாரா? இல்லைங்க, பேச்சு மூமெண்ட் ஏதும் இல்லை. லம்பார் பங்க்சர் எடுத்தப்ப கட்டி கட்டியா ரத்தம். ஆகாரம் எல்லாம் டியூப் வழியாதான். என்எஸ் வந்தா கேட்டுருங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு ஒரு நைட் நர்ஸை போட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவங்க யாரும் வரலையா? யாரு வந்து அட்மிட் பண்ணதோட சரி. ஒரு சிவத்த ஆளு அந்த அம்மா கூட வந்திருந்தாரு. என்னவோ அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. அவளை வர சொல்லி ஒப்படைச்சிடணும் திருப்பி திருப்பி வாதாடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையாக கூட இருக்க வேண்டியிருந்தது. பேர் என்னவோ சொன்னாங்களே, ராமு ராமுன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. புனிதவல்லி. ரெண்டு சம்சாரமா ராமு சார்? பெரிய ஆளு நீங்க என்று ராமச்சந்திரனின் கன்னத்தை லேசாக நர்ஸ் தட்ட அதற்கேற்ப தலையாடியது. நீங்க மூத்தவங்களா? ஆமாம். எத்தனை நாளா இப்படி? ராஜலட்சுமி சட்டென்று முகத்தை மூடி விசும்பி விசும்பி அழுதாள். என்எஸ் வர்ற நேரம், அழுவாதீங்க, கோவிப்பாரு. கண்களை துடைத்து கொண்டு கீழே என் பெண் மேனகான்னு பேரு, வர சொல்றீங்களா? வார்டு பாய்கிட்ட தகவல் சொல்லி அனுப்புறேன். டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிருங்க, செலவு குறையும். எனக்கு என்னவோ அதிக நம்பிக்கையா தெரியலைங்க. நிறைய ரெஸ்ட் எடுத்தா சிலருக்கு சரியாகும். பிரெட் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. இதுதானா எங்க அப்பா? திடுக்கிட்டு திரும்ப மேனகா நின்று கொண்டிருந்தாள். இதானா அந்த ஆளு? சத்தம் போடாதீங்கம்மா, மற்ற ரூம்ல பேஷண்ட்டுங்க இருக்காங்கல்ல. பாப்பா, நீ இவர் மகளா அப்படின்னு சொல்லி தான் தெரியும். மம்மி பார்த்தாச்சுல, போக வேண்டியது தானே. அப்புறம் ஆட்டோ பஸ் எதுவும் கிடைக்காது. இரு மேனு, டாக்டர் வரப்போறாராம். அவரை பார்த்து என்ன விஷயம்னு கேட்கணும். யாராவது பொறுப்பேற்றுக்கணும்ல. மம்மி, இதில் நாம தலைக்கெடுக்கிறது நல்லதில்ல. நான் கீழே ஆஃபீஸில் விசாரித்தேன். முதல் 3 நாளைக்கு பேமெண்ட் பண்ணியிருக்கான். அதுக்கப்புறம் யாரும் வரல. பாக்கி மட்டும் 1700 ரூபாய் இருக்கு. அதை கொடுத்தாதான் டிஸ்சார்ஜ் பண்ணுவா. பணம் பெருசில்ல மேனு. அந்த பொம்பளை வந்திருந்தாங்களா அம்மா? சொன்னேனே, முத நாள் மட்டும் வந்து 2 பேத்துக்குள்ளே ஏதோ வாக்குவாதம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் யாரும் வரல. அவங்க அட்ரஸ் இருக்குமா என்று மேனகா கேட்டாள். ரிஜிஸ்டரில் இல்லை. ரிஜிஸ்டரில் நம்ம அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் கரெக்டாக அவ யாரோ கொடுத்துருக்காமா. ரொம்ப கிளவராக பண்ணியிருக்கா. எனக்கு அந்த புனிதவள்ளி எங்கே தங்குறான்னு தெரிஞ்சாகணும். மயிலாப்பூரில் எங்கேயோ. அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னன்னா இந்த ஆளை டிஸ்சார்ஜ் பண்ணி குண்டு கட்ட அவ வீட்டு வாசலை கொண்டு வச்சுட்டு வர வேண்டாமாமா? என்ன மேனு? ஆமாம்மா, சரியா கேட்டுக்கோ. இவனை வீட்டுக்கு கீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றத ஏதாவது யோசனை இருந்தால் கைவிட்டுரு முதல்ல. இப்படி திருட்டுத்தனமா நம்ம விலாசத்தை கொடுத்துட்டு அவ பொறுப்புல இருந்து கலட்டிக்க முடியாது. This is just not on. Menu, இந்த சமயத்தில் இதெல்லாம் பற்றி ஆர்கியூ பண்ண வேண்டாம்னு தோன்றது.
பேச்சே கிடையாது சிஸ்டர். இந்த ஆள் எங்கள் அம்மாவை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கார் தெரியுமா? என் அண்ணா பரத் சொல்லியிருக்கான். அப்போ நான் கை குழந்தை. மழையில் நிஜமாவே tamil சினிமாவில் வர்ற மாதிரி வாசல்ல தள்ளி கதவை சாத்தி இருக்காரு. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ராத்திரி மழை நிற்கிற வரைக்கும் காத்திருந்தோம். ராத்திரி சாப்பாடே இல்லை. இவங்க அண்ணா வீட்டுக்கு போய் கதவை தட்டி இருக்காங்க. அவங்க சம்சாரம் பால்கனிலிருந்தே திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது உங்களால். வாங்க மம்மி போகலாம். அப்படியா ராமு சார் அப்பேற்பட்ட ஆளா நீ என்று படித்திருந்தவன் கன்னத்தை நர்ஸ் தட்டுவதற்கேற்ப தலை மறுபடியும் ஆடியது. எந்த நியாயத்தின் பேர்ல இவரை நாங்கள் உள்ளே சேர்த்துக்க முடியும் சொல்லுங்க? நர்ஸ், இப்போ இந்த ஆளு இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு மூட்டை மாதிரி தான் பிளாட்ஃபாரத்தில் விட்டாலும் படுத்திருப்பார். அப்படியே இருப்பார். காது கேட்குமா? மேனகா ஷர்ட்டை பார்த்தாள். கத்தையாக காகிதங்களில் 10 நாள் சரித்திரம் எழுதியிருந்தது. செரிப்ரல் திராம்பாசிஸ், எம்பாலிசம் என்றெல்லாம் எழுதியிருந்தது. இல்லை, கேட்காது. நர்ஸ் திடீரென்று மௌனமாகி சைகை மூலம் பெரிய டாக்டர் வருவதை காட்டினாள். பெரிய டாக்டருக்கு அதிகம் வயசாகவில்லை. 35 இருக்கலாம் போல. வெள்ளை கோட்டி பையருகே GR Gopinath என்று எழுதியிருந்தது. Hello, at last someone. என்னம்மா எல்லோரும் இந்த ஆளை த்ராட்ல விட்டுட்டு போயிட்டீங்க? இவங்க முதல் சம்சாரம் டாக்டர். யாரா இருந்தாலும் தினப்படி யாராவது பொறுப்பேற்றுக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? நீங்க டாக்டரா? மேனகா தலையசைத்தாள். Look young lady, your father is really sick. Control பண்ணாத diabetes, hypertension, arterial thinking, thrombosis ஆகி பிளட் கிளாட் ஆகியிருக்கு. அஃபேசியா இருக்க எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கமே பேரலைஸ் ஆயிருக்கு. நிறைய கிளாட்ஸ் இருக்கும் போல. அதை கரைக்கத்தான் தொடர்ந்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோமே. ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும். எந்த அளவுக்கு டேமேஜ்னு தெரியும். யார் பொறுப்புன்னு பார்த்தா அட்மிட் பண்ணவங்க ஆளையே காணோங்கிறாங்க. ரொம்ப வினோதம். நான் சொல்கிறேன் டாக்டர். மேனு சும்மா இரு. டாக்டர், இவர் உயிருக்கு ஆபத்தா? அப்படி இல்லை. பெட்ஷோர் இல்லாமல் பார்த்துக்கிட்டு வேலை வேலைக்கு ஃபீட் பண்ணா 10 நாளில் சில ஃபேக்கல்டிஸ் எல்லாம் திரும்ப பெற சான்ஸ் இருக்கு. எழுந்து நடக்க முடியாட்டாலும் ரைட் ஹேண்ட் கண்ட்ரோல் வரும்னு நம்பிக்கை இருக்கு. Doctor, this bastard treated my mother like shit என்று ஆரம்பித்த மேனகாவை திரும்பி நிதானமாக பார்த்து, லுக், இந்த ஆள் என்னை பொறுத்தவரையில் ஒரு பேஷண்ட். இவர் பர்சனல் லைஃப்பில் எப்படி இருந்தாருன்னு எனக்கு அக்கறை இல்லை. கொலைகாரனாக இருந்து பெயிலிருந்து வந்திருந்தாலும் இதே ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பேன். எனக்கு இவர் ஒரு பல்ஸு, ஒரு மூச்சு, ஒரு எக்ஸ்ரே, ஒரு ஸ்கேன் இமேஜ், ஒரு சின்ட்ரோம், அவ்வளவுதான். இந்த ஸ்கேன் என்னவோ சொன்னீங்களே, அது எடுக்க எத்தனை பணமாகும்? ஆஃபீஸில் கேளுங்கோ, சொல்லுவாங்க. நாளைக்கு எடுத்துடலாம். இவரை இன்னும் 10 நாளாவது வச்சுக்கிட்டா நினைவு வர சான்ஸ் இருக்கு. இப்போவே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட். மாறை பிராண்டினா முழிச்சுப்பாரு பாருங்க.
Doctor, Ramachandran wake up, Ramachandran wake up, யார் வந்திருக்கா பாருங்க, வேக்கப் என மூர்க்கத்தனமாக அசைத்தார். 10 நாள் கழிச்சு அவரால் பேச முடியுமா என்றாள் மேனகா. பேச்சு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகலாம். சொல்றதை புரிஞ்சுப்பாரா? ராமச்சந்திரன் கண் விழித்து விழிகள் உருண்டன. இப்பவே அரசல் புரசலா புரியும். என்ன ராமச்சந்திரன், இது யாரு சொல்லுங்கோ? உங்க டாட்டர். அவர் 15 வருஷமா பார்த்ததில்லை டாக்டர். அப்படியா? எங்கேயாவது அமெரிக்கால இருந்தாரா? இல்லை, அசோக் நகர்ல என்றாள் மேனகா. இப்போது மேனகாவை உற்று பார்த்த டாக்டர், சாரி, பர்சனல் ஸ்ட்ராஜடி போல இருக்கு. சரியானப்புறம் இந்த ஆளை உலுக்கிரலாம், கவலைப்படாதீங்க என்றார். நர்ஸ் அவர் போனதும், இந்தியாலேயே இவர்தாங்க பெரிய நியூரோ சர்ஜன். என்ன எங்க இருக்காரு பாருங்க. மேனகா அதை கவனிக்காமல், மம்மி போலாமா? இல்லை, ராத்திரி நான் இங்கேயே இருக்கேன். நீ போய் எனக்கு மாற்று புடவையும் டாய்லெட் செட்டும் கொண்டு வந்துரு. காத்தால காலேஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, 4 நாளைக்கு வரமாட்டேன்னு. அவள் சொல்வதில் கவனம் இல்லாமல் மேனகா தன் தாயையே ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்து, this lady is unbelievable என்றாள். சிஸ்டர், இந்த ஆள் சூட்டு தழும்பு இருக்குது எங்க அம்மா புஜத்துல. மேனு, ஜாஸ்தி பேசாம போறியா இப்போ? மேனகா படுத்திருந்த ராமச்சந்திரனை பார்த்து, பாரியா பாரத பண்பாடு, shut your act disgusting, விருட்டென்று புறப்பட்டு சென்றாள். போனதும் நர்ஸ், இந்த வயசுல புரியாதுங்க என்று தன் வயிறை தடவி கொண்டாள். தினமும் காலை மேனகா ஆட்டோவில் அவிஷ்காரா ரெஸ்டாரண்டில் இருந்து அம்மாவுக்கு சாப்பாடும் மாற்று உடையும் கொண்டு கொடுத்து விட்டுதான் காலேஜ் போவாள். மாலை திரும்ப வந்ததும் காஃபி டிஃபன் வாங்கி கொடுப்பாள். தாய்க்கும் மகளுக்கும் அதிகம் பேச்சே இல்லை. ராஜலட்சுமி தான் இன்னைக்கு முழிச்சு முழுசா என்னை பார்த்தார் என்பாள். அடையாளம் தெரிஞ்சாப்புல இருந்தது. கண்ணுல தண்ணி வந்தது. மருந்தோட ரியாக்ஷனா இருக்கும் மம்மி. உன்னை ஒன்று கேட்கணும். என்ன? இவர் நிஜமா பிழைச்சு எழுந்து நடமாடுறாருன்னு வச்சுக்கோ, என்ன செய்யறதா உத்தேசம்? என்ன செய்யறதுன்னா? எங்கே தங்க போறார் எங்க அன்பான அப்பா? பரத்துக்கு எழுதினேன், அவனும் நம்பவே இல்லை. நம்ம கூட தான். நோ வே, நான் ஹாஸ்டல் போயிருவேன். I just can't stand this rock. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல பிழைச்சி எந்திரிக்கட்டும். அந்த புனிதவள்ளிக்கிட்ட இருந்து தகவல் உண்டா? இல்லை, அவா கை கழுவிட்டான்னு தோன்றது. சக்கையா உறிஞ்சுண்டு இந்த ஆளை கொட்டை துப்புறாப்புல துப்பிட்டா. அதை பொறுக்கி வச்சுண்டு இருக்கே மம்மி. நீ என்ன நிரூபிக்க விரும்புற? ஒன்றுமில்ல மேனு, ஒன்றுமே நிரூபிக்க நான் விரும்பல. இவர் உன்னை படுத்தினது எல்லாம் மறந்து போச்சா? இல்லை. பின்ன எதுக்காக? ஏதோ ஒரு அனாதைக்கு செய்கிறதா ஒரு மனிதாபிமானமா வச்சுக்கலாமே. அதோட பழைய பந்தம்னு ஒன்று, அது என்னவோ எங்க தலைமுறையில அழியாத பந்தம்னு தோன்றது.
இன்கிரெடிபிள் லேடி என்று அவள் அருகில் வந்து கன்னத்தோடு ஒட்டி தேய்த்து விட்டு சென்றாள் மேனகா. டாக்டர் கோபிநாத் எதிர்பார்த்தபடி 8ஆம் நாள் ராமச்சந்திரனுக்கு முழு நினைவு வந்து வலது கையை அசைக்க முடிந்தது. கண்களில் அடையாளம் தெரிந்தது. என்னை தெரியறதா என்றாள் ராஜலட்சுமி. கண்களில் நீர் வடிய தலையை ஆட்டினான். பேச்சு வர்றதுக்கு இன்னும் 3-4 நாள் ஆகும். அப்போதுதான் உள்ளே வந்த மேனகாவை பார்த்து டாக்டர் புன்னகைத்து, மேனகா, நான் சொன்ன வாக்கை காப்பாத்திட்டேன். உங்க அப்பாவுக்கு முழு நினைவு வந்துடுத்து. என்னென்னவோ கேட்கணும்னியே, என்ன வேணா கேட்டுக்க. The man is ill, use it now. Sister, இன்னைக்கு வார்டு பாயை ஷேவ் பண்ணிவிட சொல்லுங்க. மேனகா தன் தகப்பனை கண் கொட்டாமல் பார்த்தாள். பேசுறாரா? இல்லை, புரிஞ்சுக்கிறார். இவ யாரு தெரியறதா? கலங்கிய கண்கள் அவளை ஏறிட்டு பார்த்து அடையாளம் தேடின. இவ மேனகா. அப்போ 3 வயசு. உங்க பொண்ணு மேனகா. ராமச்சந்திரனின் கண்கள் தன் மகளை மெதுவாக மெதுவாக நிரடின. மேனகா படுக்கை அருகே வந்து மிக அருகில் நின்றாள். சொன்னியாமா, 8 நாளா இவருக்கு நீ மூத்திரம் பீ வார்னதையெல்லாம் சொன்னியாமா? உன்னை நடுத்தெருவில் துரட்டி விட்டதுக்கு எப்படி எங்களை எல்லாம் வளர்த்த சொன்னியாமா? எப்படி ஆளாக்கின? எப்படி நீ வேலைக்கு போய் சேர்ந்து எங்களை படிக்க வச்ச சொல்லுமா, உரைக்கட்டு சொல்லு. மேனு, அதெல்லாம் வேண்டாம். ராமச்சந்திரனின் கை மெதுவாக அசைந்து உயர்ந்து மேனகாவின் கையில் வைத்திருந்த நோட்டு புத்தகத்தை காட்டியது. என்ன சொல்றார்? நோட்டு வேணுங்கிறார், பேப்பர் வேணுங்கிறார் போல இருக்கு. ஏதாவது எழுதணுமா? ராமச்சந்திரனின் தலை அசைக்க மேனகாவிடமிருந்து பேனாவையும் காகிதத்தையும் வாங்கி அவன் மடியில் ராஜலட்சுமி வைத்தாள். ராமச்சந்திரனின் விரல் இடுக்கில் பேனாவை வைக்க அவன் மெல்ல எழுதினான். புனிதவல்லி எங்கே? தன்னோட மகளோட இவ்வளோ பேச்சுக்களையும் மீறி தாலி கட்டின பாவத்துக்காக இந்த முதல் மனைவி வந்து இவ்வளோ நாளாக இவரை டேக் கேர் பண்ணி பார்த்து நல்லாக்குனதுக்கப்புறம் ஆனால் அந்த ஆள் எழுதுனது புனிதவல்லி எங்கே, அதாவது இரண்டாவது மனைவி எங்கேன்னு கேட்குறாரு. அப்போ இவங்க பண்ணதுக்கெல்லாம் என்னங்க நியாயம்? இப்போ இந்த பொண்ணோட கோபம் நியாயமானது தானே? இதுக்கு மட்டும் முதல் மனைவி தேவையா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.